வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு பதிவு, நான் என்ற அகந்தையை எப்படி தவிர்ப்பதுங்கிறத பற்றி பட்டினத்தார் சொன்னதாக சொல்கிறாங்க. உணவை தான் சாப்பிட்டேன், எப்படி மலமானது? உயிரோடு தானே இருந்தேன், எப்படி இறந்து போனேன்? மலம்தான் உணவாக இருந்ததா? மரணம்தான் வாழ்வாக இருந்ததா? இந்த சுருங்கி போன உடம்பு தான் இதுவரை இளமையாய் அனுபவித்ததா? இந்த சுருங்கும் மார்புகள் தான் இத்தனை கண்கள் வட்டமிட்டதா? பெருத்தன சிறுக்கும் சிறுத்தன பெருக்கும் என்று பாடியது இந்த நிலையற்ற போய் வாழ்வைதானா? இன்னும் இழுத்து கொண்டு இருக்கிறான், செத்து தொலையவில்லையே என்று மனைவியும் சுற்றமும் இன்னும் இழுத்து கொண்டு இருக்கிறான், செத்து தொலைவே தொலையவில்லையே என்று மனைவியும் சுற்றமும் பேசியது போது என்னை நூறாண்டு வாழ்க என வாழ்த்தியது நினைவுக்கு வந்தது. இதுவரை எனது கோடாரியால் நான் எனது வேறையல்லவா வெட்டியிருக்கிறேன். நான் விரும்பியவை எல்லாம் என்னை வெறுத்து கொண்டிருக்கின்றன. இளமையாய் இருக்கும்போது முதுமையை பழகி இருக்க வேண்டும். அறுசுவை அறுசுவை உணவை தேடி தேடி உண்ணும்போது அது மலமாகும் என்று உணர்ந்திருந்தால் அடுத்தவர் உணவை நான் பறித்திருக்க மாட்டேன். அனைவருக்கும் பயன்பட வேண்டிய பொன் பொருளை ஒரு திருடனைப் போல் பதுக்கி இருக்க மாட்டேன். காலம் கடந்த ஞானம். பாயும் நோயும் தவிர யார் துணை வரப்போகிறார்கள்? இறந்தாலும் எனக்காக யார் அழப்போகிறார்கள்? பிணமாக பிணமான பின் இந்த மாளிகையும் பணமும் எனதன்று நான் சொந்தம் கொண்டாடவா முடியும்? சந்தனத்தால் மணந்த உடல் என்றாலும் இறந்தால் மணக்கவா போகிறது? கண்ணே மணியே என்று கொஞ்சிய தாயும் என் உயிரே என்று சொன்ன மனைவியும் பிணமான பின் உடன் வரப்போகிறார்களா? பிரிய மாட்டேன் என்று சொன்னவர்கள் பிணம் என்று வீசி சென்ற போது மண் என்னை பார்த்தது. மகனே, நான் இருக்கிறேன், என் மடியில் வந்து உறங்கு என்று சொன்ன என்னை மார்போடு தழுவி கொண்டது. அருந்தின மலமாய் பொருந்தின அழுக்காம், வெறுப்பன ஓப்பாம் ஓப்பன வெறுப்பாம், உலகே பொய் வாழ்க்கை, நீ நீயாக இரு. உங்கள் உடலில் இருக்கும் ஒவ்வொரு உறுப்பும் நீங்கள் உயிருடன் இருக்கும் அத்தனை நாளும் பயன்படுத்தவே படைக்கப்பட்டிருக்கிறது. வயதானால் அந்த நோய் வரும், அந்த நோய் வரும் என்று சொன்னால் தயவு செய்து நம்பாதீர்கள். உங்கள் கூடவே வாழும் மிருகங்களை பாருங்கள். மரணம் வரும் வரை தன் வேலையை தானே செய்து கொள்கிறது. எந்த பறவைகளுக்கும் தனக்கு வயதாகிவிட்டது என்று தன் குஞ்சியிடம் உணவு கேட்பதில்லை. எந்த மாடும் படுத்து கொண்டு தன் கன்றிடம் தண்ணீரோ உணவோ கேட்பதில்லை. எந்த பூனையோ நாயோ படுக்கையில் இருந்து கொண்டு மலம் கழிப்பதில்லை. மரணம் அடையும் நாள் வரை ஆரோக்கியமாய் சுயமாய் தன் வேலையை அனைத்தையும் செய்து கொள்கின்றன. மனிதர்கள் மட்டும்தான் வயதானால் நோய் வரும், இயலாமை வரும் என்று நம்பி அடுத்தவர்களை எதிர்பார்த்து வாழ ஆரம்பிக்கிறார்கள்.
நன்கு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். முதுமை என்று எதுவும் இல்லை, நோய் என்று எதுவும் இல்லை, இயல்பான இயலாமை என்று எதுவும் இல்லை. எல்லாம் உங்கள் மனதிலும் உள் உங்கள் நம்பிக்கையிலும் தான் இருக்கிறது. சிந்தனையை மாற்றுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதுவாகவே ஆகி போகிறீர்கள். நான், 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 நான் சம்பாதித்தேன், நான் காப்பாற்றினேன், நான் வீடு கட்டினேன், நான் உதவி செய்தேன், நான் உதவி செய்ய செய்யலானா அவர் என்ன ஆகிறது, நான் அந்த வேலையை அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலன்னா அவர் என்ன ஆவார், நான் பெரியவன், நான் தான் வேலை வாங்கி கொடுத்தேன், நான் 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 என்று மார்த்தட்டி கொள்ளும் மனிதர்களே, நான் தான் என் இதயத்தை இயக்குகிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? நான் தான் என் மூளையை இயக்குகிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? நான் தான் என் இரண்டு கிட்னியையும் இயக்குகிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? நான் தான் என் வயிற்றுக்காக சாப்பிடுகிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? உணவிலிருந்து சத்துக்களை தனியாக பிரித்து இரத்தத்தில் சேர்க்கிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? நான் தான் பூக்களை மலர வைக்கிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? இவைகளை அனைத்தையும் எவன் செய்கிறானோ இயக்குகிறானோ அவன் ஒருவனுக்கே நான் என்று சொல்வதற்கு முழு அதிகாரமும் உரிமையும் உண்டு. ஆகையால் நான் என்ற அகந்தையை விட்டு அனைவரிடமும் அன்பாக இருங்கள். உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மை வரும். உனக்கு கீழே உள்ளவனை பார்த்து ஏளனமாக பார்க்காதே, தலைக்கணம் வரும். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீ நீயாக இரு. தன்னம்பிக்கை தானாக வரும். நான் என்பது அகந்தை, நாம் என்பது உணர்வு என்று இந்த பதிவு முடிஞ்சிருந்தது. நல்லா ஊற்று ஒரு ரெண்டு தடவை கேட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கிற ஈகோகள்லாம் போயிடும். குறிப்பாக முதுமையை பற்றி சொல்லும்போது மீண்டும் மீண்டும் சிந்தனை செய்து பாருங்கள். நம்ம முதுமையினாலே ஒரு டிபெண்டன்சி வந்து போகுது. அந்த டிபெண்டன்சி இல்லாத வாழ்க்கை வாழ முயற்சி செய்யுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.